அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் அரங்கனூர் என்னும் ஊரில் இந்த புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைய பெற்று உள்ளது. அற்புதமான இடம். இங்கே பாருங்கள், செம்மண் பூமி. இன்றைக்கி புக்கிங் ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏ பிளாக் தொள்ளாயிரம் ரூபா, பி பிளாக் எட்நூறுரூபா, சி பிளாக் ஏழ்நூறுரூவா, மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்க. பாருங்கள், அற்புதமான ரோடு பாயிண்ட்டு. அரை கிலோமீட்டர் ரோடு பாயிண்ட்லேயே இந்த வீட்டுமனை பிரிவுகள் அமைஞ்சிருக்குது. அரசு அனுமதி பெற்ற வீட்டுமனைகள். இந்த வீட்டுமனை முன்பதிவிற்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.